கடவுள்னா ஒன்று எப்படி இருக்குதுன்னா வெட்ட வெளியா பரபிரம்மமா எங்குமா இருக்குது. இந்த வெட்ட வெளியை புத்தர் சூன்யம்ன்றாரு. இந்த வெட்ட வெளியை புத்தர் சூன்யம். இந்த வெட்ட வெளியை நிகர் வைக்க முடியாது. நபி நிகரற்றதுன்றார். வேற வேறெல்லாம் இல்லை, சொன்னதெல்லாம் ஒன்னே தான். இந்த வெட்ட வெளி வானம் பகுக்க முடியாது, பகுக்க முடியாத வானம் பகவான் அப்படின்றாரு வள்ளுவர். ஸோ கடவுள் வந்து யாரும் வைக்க முடியாது. புரிஞ்சுக்கிறது நான் புரிஞ்சவன் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படி தான் அது இருக்குது. நீங்கள் ஒத்துக்கோங்க, ஒத்துக்க கட்டிப்போங்க, அது உங்கள் சொந்த பிரச்சனை. ஆனால் கடவுள் வெட்ட வெளியாக பார்க்குற இடத்துல எல்லாம் நீக்க முடியாதபடி நிறைஞ்சிருக்கிறது. இதுதான் கடவுள். இதை உணர்த்து தான் வாழ்க்கையே தவிர கடவுளை எங்கன்னா ஒரு மேலே இடத்துல அங்கெல்லாம் நின்னுன்னா இல்லை, அங்கும் கணாதபடி எங்கும் ஆனந்த பூர்த்தி ஆகின்னு சொல்லிட்டு போய்க்கிறான். பார்க்குற இடம்லாம் கடவுள் தான் இருக்குது. அதனால தான் பரபிரம்மம், சர்வவியாபி, சர்வேஸ்வரன். அதுக்கு தனியாக மனம் ம- குணம் கிடையாது, அதனால நிர்குணன். அதுக்குன்னு தனியாக மனம் கிடையாது, மலம் கிடையாது, அதனால நிர்மலன். இப்படிதான் அழகாக கடவுளை சொல்லிட்டு போயிடறாங்க. புரிஞ்சிக்கல, தப்பாக சொல்லிட்டானுங்க. நமக்கு தெய்வத்தையும் கடவுளையும் ஒன்றாக்கிட்டானுங்க. தெய்வத்தை பற்றி பேசுனாலும் கடவுள் மேலே ஏற்றிட்டானுங்க. தப்பு.